நீங்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சிட்டு இல்லாட்டி நீங்கள் செஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டு முன்னுக்கு வர முடியாமல் தவிக்கிறீங்களா? ரைட்? இல்லாட்டி நீங்கள் ரொம்ப ஸ்டக் ஆகி அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எதுவுமே இல்லாமல் ஜீரோவோட பனியை போயிட்டு அந்த அடியில் போயிட்டு ஹிட் ஆகும் கல்லில், ரைட்? அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கமே அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? இது உங்களுக்காக. உணர்வுகள் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே உள்ள ஒரு விஷயம்தான். நம்ம அந்த இமோஷனை வந்து கட்டுப்படுத்தவே கூடாது. தோல்வி அடைஞ்சனால நீங்கள் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்கலாம், ரைட்? உங்களுக்கு ஃபீல் ஆகலாம், ஃபெயில் ஆகிட்டோமே, வெளியில முகம் காட்ட முடியலன்னா உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். ஏன் நீங்கள் அழலாம், உங்களுக்கு கோபம் வரலாம். இந்த உணர்வுகள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தாதீங்க. அதுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுங்க அதை உணர்றதுக்கு, ரைட்? அதை உணர விடுங்க, பரவாயில்ல. ஒன் வீக் ஆகுதா, அதை நினைச்சு நினைச்சு நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்களா, அதுக்கு பெர்மிஷன் கொடுங்க, அதை அலோவ் பண்ணுங்க, ரைட்? முதலாவது இதுதாங்க. நீங்க கட்டாயமா உங்களுடைய உணர்வுகளுக்கு இடம் கொடுங்க, அதை நினைச்சு ஃபீல் பண்ணுங்க, பரவாயில்ல. உங்களுடைய ஃபீலிங்கை நீங்க முதலாவதா உணர்ந்தீங்கல்ல, இப்போ என்ன செய்ய போறீங்க? அந்த ஃபீலிங்ல இருந்து நீங்க உங்களை கொஞ்சமா ஷிஃப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, உங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை நீங்க செய்ய போறீங்க. உங்க மேலேயே நீங்க கேர் எடுத்துக்க போறீங்க. ஏதோ ஜிம் போக ஆரம்பிக்கிறீங்க, இல்லாட்டி வீட்லயே கொஞ்சம் எக்ஸசைஸ், இல்லாட்டி யோகாசனம் அப்படி ஏதாவது செய்ய ஆரம்பிக்கிறீங்க. அப்படி இல்லாட்டி ஒரு பேஷன் ப்ராஜெக்ட் ஒன்று, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிக்க நீங்க ஆரம்பிக்கிறீங்க. இல்லாட்டி ஒரு சின்ன இன்கம் வர மாதிரி ஏதாவது ஒரு வேலையை நீங்க செய்ய போறீங்க. இல்லாட்டி ஒரு ஜப்பில் போய் ஜாயின் ஆகிறீங்க. இந்த மாதிரி ஏதாவது உங்களை கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணி உங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டை உங்களை சுத்தி நீங்க உருவாக்கி கொள்ள போறீங்க. ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து ஒரு ரோடோட முடிவல்ல, ஒரு ஆரம்பம். எதனுடைய ஆரம்பம் அப்படின்னா சக்சஸ் விட்டு ஆரம்பம். இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த மைண்ட் செட்டை நமக்குள்ள உருவாக்கிக்கொள்ளணும். ஸோ இது ஒரு அனுபவமா எடுத்துக்கொண்டு இதுக்கு பிறகு அந்த பிழை நடக்காம இருக்கிறதுனா நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள திங்க் பண்ணணும், ரைட்? திங்க் பண்ணிட்டு நீங்க இதுக்கு பிறகு செய்ய போற விஷயங்கள்ல இந்த மாதிரியான ஃபெயிலியர் நடக்காம இருக்கிறதுக்கும், இல்லாட்டி இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட மாட்டிக்காம இருக்கிறதுக்கும் உங்களுடைய என்வாயர்மெண்ட் அதுக்கேற்ற மாதிரி செட்டப் பண்ணிக்கொண்டு ஒரு பாசிட்டிவான டீமோட சேர்ந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்றவங்களோட சேர்ந்து நீங்க இதுக்கு பிறகு முன்னோக்கி போற ஒரு நபராக மாறணும். அடுத்த முக்கியமான விஷயம் தான், யார்கிட்டையும் சப்போர்ட் கேட்க தயங்காதீங்க. ஆனா ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரைட், இதுல எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆட்கள்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெடி இல்லாதவங்க உங்களுக்கு நெகட்டிவை தான் போடுவாங்க. ஆனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண தயாரானவங்க எப்பயும் பாசிட்டிவான விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க, ரைட்? ஒரு மோட்டிவான விஷயத்த சொல்லுவாங்க, உங்களை புஷ் பண்ணுவாங்க. நீங்க முன்னேறணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நீங்க சப்போர்ட் கேளுங்க, ரைட்? அவங்க சப்போர்ட்டோட நீங்க அடுத்த ஸ்டெப் எடுத்தீங்களா இருந்தா உங்களுக்கு ஒரு ஒரு தைரியம் ஒன்று வரும். எனக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க, எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்கங்கிற ஒரு முன்னோக்கி போறதுக்கு எனக்கு ஒரு துணை இருக்கு அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டோட நீங்க முன்னோக்கி போகலாம். இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அப்ப நீங்க விழுந்தாலுமே அடே இவர்கிட்ட ஏதாவது கேட்டுக்கலாம், இவர்கிட்ட அட்வைஸ் கேட்கலாம், ரைட், நான் ஃபெயில் ஆயிட்டேனே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாரோ அப்படின்னு நீங்க யோசிக்காம இந்த ஹெல்ப்பை நீங்க கேட்கறதுக்கு தயாராக இருக்கணும். ஃபெயில் ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லி இனி ஸ்டக் ஆகி இருக்காம, ரைட், சக்சஸ் அப்படிங்கிற பயணத்துக்கு ஆரம்ப படியா எடுத்து உங்களுடைய முதல் படியை எடுத்து வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களை சக்சஸ் ஆன பிறகு நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன். பாய் பாய்.